கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு வந்து மூன்றாவது கண் விழிப்பு அடைஞ்சு விட்டதுன்னு எப்படி தெரிஞ்சுக்க வேண்டும்? போய் கண்ணாடியில் போய் பார்த்தா தெரியும். இந்த இமை திறந்து போடுற மாதிரி அங்கே ட்ரை பண்ணி கண்ணை மூடின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இதெல்லாம் கேள்வியா? இதெல்லாம் உண்மையிலேயே நம்மக்கிட்ட உபதேசம் வாங்கணும் இப்படி கேட்பான். ஏன் கேட்க மாட்டான்? தெரியும். அப்போ கேட்குறான்னா என்ன அர்த்தம்? வரவே இல்லை, ஏதோ ஆயிட்டுக்குது அவனுக்கு. அவனுக்கு என்ன பண்ணுறான்னா இவன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுங்கிறானே, இதுக்கும் சொல்லுவான். நாங்கள் என்ன ஆளு, நாங்கள் இல்லை எல்லா கேள்வி. இப்போ இப்போ கூட தாளுன்னாரு, எந்த தாளுன்னு தெரியல, விடைத்தாளா கேள்வித்தாளா இது? பணமும் என்ன தான் தாள் தான். என்ன சொன்னான்? தாளை கொடுக்கணும். மூன்றாவது கண் விழி பஞ்சது எப்படி தெரியும்னா நானா பண்ணுறது? உனக்கு தான் தெரியணும் அந்த கண்ணில், எனக்கு தெரியுமா? உன் கண்ணில் என்ன தெரியும்? உனக்கு தான் தெரியும். என்ன கேட்டால் நானா பண்ணுவேன்? அப்போ உனக்கு மூணாவது கண்ணுக்கு தான் இல்லை, இங்கே வர கேட்குறது. உனக்கு மூணாவது கண் அனுபவம் வந்துச்சா? அந்த மூணாவது கண் அனுபவத்தை எனக்கு சொல்லு கீழே கமெண்டில். இந்த கமெண்ட் என்ற கைதிங்களுக்கு தெரியுதே இல்லை. இது வாரம் நான் என்ன பண்ணுறதுன்னா சமயத்தில் ஆர்டிங் கொடுக்கலாம், நன்றி ஐயெல்லாம் போட்டு வச்சுறாங்களே, நான் போனால் இந்த இதுவும் இருக்கும் கூட. இது ஒரு வேலை எனக்கு. யாருன்னா வந்து பேண்ட்டு போனாங்கன்னா அதை வாரி போடுறது, ஆமாம் ரிமூவ் பண்ணுறது. அப்போ கூட வந்து பேண்ட் இருப்பாங்க. சில பேர் சந்தனம் ஜவ்வாது வச்சுருப்பாங்க, நல்லா இருக்குது நல்லா அப்படின்னு. சில பேர் பேலவும் செஞ்சுருப்பானுங்க. வாரத்துனால தானே வரணும், லட்டு மட்டுமா வர முடியும், லவடவன் சேர்ந்து தானே வரணும். அது மாதிரி வாரிக்கிறது. மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சுன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? உனக்கு கண்ணு தெரியும்னு உனக்கு எப்படி தெரியும்? என்ன கேட்ப, சார் எனக்கு கண்ணு தெரியுன்றது உனக்கு எப்படி தெரியும்? அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டுன்னு கேட்டியா? ஏன் கேட்கல? கண்ணு தெரியுமா எனக்கு கண்ணு தெரியுதா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்னு கேட்டியா? ஏன் கேட்கல? உனக்கே தெரியும். அதே மாதிரி தான் மூணாவது கண்ணு உனக்கே தெரியும். இந்த ரெண்டு கண்ணு தெரியுது உனக்கே தெரியுது இல்லை? அதே மாதிரி மூணாவது கண்ணு எப்படி தான் தெரியும்? உனக்கே தெரியும். தெரியுமா இல்லையா? இங்கே உபதேசம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா இல்லையா? அவ்வளோதான். இப்போ நான் இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அப்போ உனக்கே தெரில, பிரச்சனை ஆகுது. மரியாதை என்ன பண்ணு, நேரில் வா. ஒன்றுமே பண்ணக்கூடாது. நான் உங்கள் வீடியோ பற்றி எனக்கு அங்காயிடுச்சு இங்காயிடுச்சு இங்காயிடுச்சு அங்காயிடுச்சுன்னு நின்றுக்கிறான். ஏய் எங்க அண்ணா என்ன ஏன் எங்கன்னா ஆனால் என்ன பிரச்சனை வந்து நான் அங்கே போனேன் எனக்கு அங்கே ஆயிடுச்சு ஆயிட்டோம். எங்கே ஆகி போச்சு அங்கே கழுவுத்து விட்டு இங்கே வந்து கவனம் என்ன அதுதான் ஆகி போன இடத்த விட்டு உட்காருங்க, பின்னாடி பின்னாடி காட்டுங்க, நான் கழுவி விட்றேன்னா என்ன அது சனியா? நீ ஆகி போயிட்டு என்னைய வந்து கழுவுவ, ஆயிடுச்சு ஆயிடுச்சு நீ அசிங்கமா இல்லை இதெல்லாம். நான் அங்கே போனேன்னா எனக்கு அங்கேயே மூணாவது கண் வந்துச்சு வந்துச்சு இருக்கட்டும் வச்சு அமுக்கு நமக்கு கீழே ஊந்தி எழுந்து என்ன பேசிக்கிறேன்? ஆ அந்த மாதிரிலாம் என்ன பண்ண முடியாது. அசிங்கமான கேள்வியெல்லாம் கேட்டு யார் நேரத்தை வேஸ்ட் மீன் பண்ண முடியாது. இப்போ இன்னொருத்தர் யாரும் கேட்கக்கூடாதுக்காக சொல்லி வைக்கிறேன், ஆனாலும் அடுத்த வாட்டி இந்த கேள்வி வரும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.